ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து V S விளக்கில் பேசிக்லேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக பார்த்த நாங்கள் துண்டு தையல்கள். துண்டு தையல்களை நாங்கள் நிறைய பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்த நாங்கள் ரெண்டாவதாக பார்த்த நாங்கள் மிஷின் மிஷினின் பாகங்கள். அதே நேரம் வந்து மிஷினில் நாங்கள் எவ்வாறு தைக்கிறேன்னு சொல்லி எல்லாம் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி தந்திருக்கிறேன். அதாவது வட்டம், சதுரம், முக்கோணம் எல்லாமே நான் உங்களுக்கு எப்படி தைக்கிறேன்னு சொல்லி காட்டி தந்திருக்கிறேன். முக்கியமாக அந்த ஹோனர்கள் இதுகளை நாங்கள் எவ்வாறு கவனித்து நாங்கள் தைக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அடுத்ததாக குழந்தைகளுக்குரிய ஆடைகள் மூன்றாவதாக நாங்கள் பார்த்து கொண்டு வந்த நாங்கள் எல்லாமே வந்து என்னுடைய பிளேலிஸ்ட்டில் நான் அதாவது எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் அங்கே போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதாவது பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோவுமே சேவ் ஆகிருக்கு. நீங்கள் போய் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு தேவையான ஸ்டிச்சிங் வகைகள், அதே நேரம் வந்து நோட்ஸுகள் எல்லாமே நீங்கள் பார்த்து படியுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் இனி நாலாவது ஸ்டெப்புக்கு போக போகிறோம். நாலாவது ஸ்டெப்பில் வந்து நாங்கள் அதாவது இனி ஸ்கர்ட் வகைகள் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸ்கர்ட் வகையிலே நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழந்தைகளுக்குரிய ஆடைகள் எதன் உங்களுக்கு தைக்க வேணும், அதாவது கட்டிங்கள் எடுக்க வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா நான் அதற்குரிய கட்டிங்கள் தைச்சு காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி இப்போ நாங்கள் இனி வந்து பார்க்க போகிறது அதாவது பாவாடை வகைகள். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் முதல் முதலாக ஸ்கர்ட் வகைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கர்ட் வகையில் நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிறோம் ப்ளீட் எடுத்து தைக்கிற மெத்தட்டு. இது வந்து அதாவது இப்போ பேசிக்கில் நாங்கள் தைச்சல் பழகிறபடியாக ஒரு சின்ன ஒரு பீஸ் எடுத்ததா சின்ன ஒரு துணி துணி எடுத்து தான் நான் இப்போ உங்களுக்கு தைச்சு காட்ட போகிறேன். இதே இது வந்து நீங்கள் அதாவது உங்களுடைய குழந்தைகளின் அதாவது வந்து நீங்களும் இப்போ பேசிக்கில் பழகி கொண்டு வரபடியாக சின்ன ஒரு துணி எடுத்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு துணி வேண்ட கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறார்கள். நீங்கள் உங்களோட உங்களை பக்கங்களில் இருக்கிற டெய்லரிங் சோப்புகளுக்கு போய் நீங்கள் அங்கே வந்து வெட்டு துணியெல்லாம் வேண்டி கொண்டு வந்து நீங்கள் அதாவது சின்ன சின்ன பீஸுகளை இணைச்சி போட்டு நீங்கள் தைச்சு பழகலாம். அதே நேரம் வந்து உங்களோட பழைய உடுப்புகள், அதாவது அம்மாவாக்கள பழைய சாரி, அதே நேரம் வந்து பழைய உடுப்புகள் இருக்க நீங்கள் அதில் கட் பண்ணி போட்டும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு துணியை எடுத்துட்டு நீங்கள் தைச்சு பழகலாம். அப்படி உங்களுக்கு தைக்க கஷ்டம் என்றால் நீங்கள் பேப்பர் கட்டிங்கை முதல்ல எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேப்பர் கட்டிங் எடுத்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் துணியெல்லாம் நீங்கள் தைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் வந்து பேப்பர் கட்டிங்கும் அதே நேரம் வந்து துணியிலையும் நான் தைச்சு காட்ட போகிறேன். ரெண்டையும் நான் ஒரு ரெடியாக செய்து காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். என்னுடைய இந்த V S பிளாக்குக்கு புதிதாக வாரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வெறும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் இந்த டெய்லரிங் கிளாஸ் வந்து முழுக்க முழுக்க அதாவது பெண்களுக்கும் அதே நேரம் டெய்லரிங் படிக்க வேணுமெண்டா ஆண்களுக்கும் இது பிரியோசனமாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். காரணம் அதாவது நாங்கள் பேசிக்ல இருந்து ஒவ்வொரு ஒரு படியாக நாங்கள் ஏறி ஏறி வாரோம். இப்போ வந்து நாங்கள் நாலாவது பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். உண்மையில் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் சப்போர்ட் தாரீங்கள், நிறைய பேர் கொண்ட அன்பினையும் ஆதரவுகளையும் தாரீங்கள். எல்லோருக்குமே மிக்க மிக்க நன்றி. நான் நினைக்கவே இல்லை இவ்வளவு குறுகிய காலத்துக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைபர் என்னோட சேருவீங்கன்னு, அதாவது இந்த V S vlog ஃபேமிலியோட சேருவீங்கன்னு எனக்கு நான் நம்பவே இல்லை. உண்மையில் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் டெய்லரிங் படிக்கணுமென்ற ஆர்வமாக இருக்கிறீங்க. சந்தோஷம். தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து படியுங்கள். இப்போ நான் ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு நான் போடலையாண்டா நீங்கள் அது அதாவது கீழே இருக்கிற நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்து அதே நேரம் நோட்ஸுகள், தையல், அதாவது ஆரம்ப தையல் இதுகளெல்லாம் பார்த்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு நாளைக்கு வீடியோ போடையில தான் என்னட்டு நீங்கள் விடாதீங்க. அதாவது நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் செய்யுங்க. அதே நேரம் தைய தைச்சு பாருங்கள். முக்கியமாக தைச்சு நாங்கள் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் தையுங்கள். ஒரு சில பேர் தான் அன்றைக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்த நீங்கள் தைச்ச ஃபோட்டோஸ்கள் எல்லாம் உண்மையில் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் தையுங்கள். தைச்சிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் போட்டு விடுங்கள், நான் பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக நீங்கள் தைச்சு தைச்சு பழகினா தான் உங்களுக்கு அது வந்து கை வந்து படிமானத்துக்கு இது வரும். அதே நேரம் வந்து நீங்கள் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போவீங்கன்னா உங்களுக்கு அது பயன்படாது. அதனால பார்த்ததை நீங்கள் தைச்சு பழகுங்கள். துணியில தன்னும் தைச்சு பழகுங்கள். இல்லாட்டிக்கு உங்களுடைய அதாவது நான் முதலே சொல்லியிருக்கிறேன், எங்கெங்க எப்படி எப்படி துணிகள் எல்லாம் நாங்கள் எடுக்கலாமான்னு சொல்லி நான் இப்போ திரும்ப சொல்லி கொண்டு பெரிய வீடியோவாக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு பிளேன் பேப்பர் தான் எடுத்துக்கொண்டு இருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பேப்பர் இருந்தாலும் நீங்கள் அந்த பேப்பரை எடுக்கலாம் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து அதாவது இடுப்பகலத்துக்கு எடுத்துருக்கேன். நீங்கள் எவ்வளோத்துக்கு இடுப்பகலம் எடுக்க போறீங்களோ அவ்வளோத்துக்கு இடுப்பகலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நார்மலாக பா நாங்கள் இப்போ ஸ்கேர்ட்டுகள் நாங்கள் தைக்க எங்களுக்கு வந்து இடுப்பகலம் வந்து நார்மலாகவே சின்னதாகத்தான் வரும். அதாவது ஒரு ஆளின் இடுப்பு அகலம் சின்னதாகத்தான் வரும். ஆக அதாவது பாவாடை துணியை விட இடுப்பகலம் பெருக்க போறதில்லை. இடுப்பு அகலம் வந்து எப்போவுமே சின்னதாகத்தான் வரும். இதில் வந்து அதாவது நீங்கள் பாவாடை துணியை நினைச்சு கொண்டு நீங்கள் இதை வந்து மடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த இந்த இடுப்பு துணியிலிருந்து நான் ஒரு மடங்கு இன்னொரு மடங்கு கூடவாக எடுத்திருக்கிறேன். அதாவது இது முன் பக்கத்துக்கு வரும். நீங்கள் நார்மலாக ஒரு அளவிட்டு எடுத்து நார்மலாக நீங்கள் மடித்து பாருங்கள். நான் இதில் வந்து இப்போ மடிக்கிற மெத்தடை தான் காட்ட போறேன். மடித்து எப்படி நாங்கள் தைப்போம்னு சொல்லி, அதாவது உங்களுக்கு துணி இல்லாதவர்கள் இப்படி நீங்கள் செய்து பாருங்கன்னு தான் நான் சொல்ல போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த இடுப்பின் அகலத்துக்கு நாங்கள் இதில் ஒவ்வொரு ஒரு ப்ளீட்டாக நாங்கள் எடுத்து நாங்கள் மடித்து கொண்டு வர வேணும். இப்போ ப்ளீட் எடுக்க நீங்கள் அதாவது மேலுக்கு நீங்கள் எவ்வளோத்துக்கு நீங்கள் ப்ளீட் எடுக்கிறீங்களோ அதே போல தான் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ப்ளீட் எடுத்துக்கொண்டு வர வேணும். நீங்கள் உள்ளுக்கு தைக்கிற அதாவது உள்ளுக்கு தள்ளுற அந்த ப்ளீட்டு வந்து நீங்கள் எவ்வளவும் எடுக்கலாம். அதே நேரம் வந்து இந்த வெளிப்பகுதி ப்ளீட்டு வந்து இப்போ ஒரு இன்ச்சி என்றால் ஒரு இன்ச்சி தான் தொடர்ந்து இருக்க வேணும். அதே நேரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் தேவைப்படுதோ, அதாவது எவ்வளோத்துக்கு நீங்கள் ப்ளீட் எடுக்க போகிறீங்களோ அதுக்கேற்றாப்போல் நீங்கள் எடுக்கலாம். இப்போ ஒரு இன்ச்சி நீங்கள் எடுத்து எடுக்கிறீங்கன்னா அதே ஒரு இன்ச்சியை தான் நீங்கள் இங்கே எடுத்துக்கொண்டு வரணும். அதாவது உள்ளுக்கு தள்ளுற பகுதி வந்து எவ்வளவும் இருக்கலாம். அதே நேரம் வந்து வெளியில எங்களுக்கு தெரிய போகிற அந்த பகுதி வந்து ஒரு இஞ்சியாக தான் இருக்கணும். இப்போ நான் வந்து இதில் இப்படி மடிக்கிறேன்.
இப்படி மடிச்சுட்டு நேராக மடிச்செடுக்கிறேன். இதே இது வந்து நாங்கள் இனி இதில் மடிக்கிற பகுதி வந்து ஒரு இஞ்சி அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டு வருவோம். உங்களோட இடுப்பின்ற அகலம் எவ்வளவு இருக்கோ நீங்கள் அது கேட்டப்போ நீங்கள் இப்போ மடித்து கொண்டு வரைக்க சில டைம்களில் வந்து எங்களுக்கு உள்ளுக்கு தள்ளி எடுக்க எங்களுக்கு பத்து அமைஞ்ச அளவு வரும். அப்போ உள்ளுக்கு தள்ளி எடுக்க உங்களுக்கு அந்த அதாவது உங்களுக்கு இப்படி எடுத்துக்கொண்டு வரைக்க சில டைம்களில் ப்ளீட்டு பத்தாம் வரும். அப்போ ப்ளீட்டு பத்தாம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் மாட்டா, அதாவது இந்த மேலுக்கு எடுக்கிற ப்ளீட்டு ஒரு இஞ்சி ஏண்டா ஒரு இஞ்சி அது அப்படியே தான் இருக்கணும். இந்த உள்ளுக்கு தள்ளுற இந்த துணின்ற அளவு வந்து குறைக்க வேணும். அதாவது இப்போ உள்ளுக்கு நான் இதில் வந்து அதாவது ஒரு இஞ்சி முதல் ஒரு இஞ்சி எடுத்தேன்னா திரும்பவும் நான் அதே இது இப்படி நான் காட்டுறேன்னு பாருங்க. திரும்பவும் அதே இது ஒரு இஞ்சி எடுத்து இப்படி ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி எடுத்துக்கொண்டு வந்தேன்னா எனக்கு வந்து தள்ளுற துணியும் ஒரு இஞ்சி மேலுக்கு எடுக்கிற துணியும் ஒரு இஞ்சி ஏண்டா எங்களுக்கு சில டைம்களில் இந்த இடுப்புக்கு வந்து பத்தாம வரும். அப்போ அப்படி இருக்க நீங்கள் இதில் வந்து அதாவது உள்ளுக்கு தள்ளுற பகுதியை குறைச்சி கொண்டு அதாவது வெளிப்பகுதியை வந்து கூட்டலாம். இதில் பாருங்க, நான் இப்போ உள்ளுக்கு தள்ளுற பகுதியை குறைச்சிருக்கிறேன். அதனால் ஆனால் மேலுக்கு இருக்கிற இந்த பகுதி வந்து ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி தான் வரப்போகுது. இந்த உள்ளுக்கு இந்த தள்ளுற பகுதி வந்து அரை இஞ்சி வரப்போகுது. இப்படி எடுத்தோம்னா எங்களுக்கு அதாவது துணி பத்தாத நாங்கள் இப்படி எடுக்கலாம். அதே இது வந்து துணி எங்களுக்கு கணக்காக இருக்கண்டா நாங்கள் கணக்காக எடுக்கலாம். அதே இது வந்து துணி கூடுதலாக இருக்கண்டா நீங்கள் உள்ளுக்கு கொஞ்சம் கூடுதலாக தள்ளுங்கள். தள்ளி போட்டு இந்த மேலுக்கு வர இந்த பகுதி வந்து ஒரு இஞ்சி இல்லை நீங்கள் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அது வந்து சரிசமனாக வந்து கொண்டு இருக்க வேணும். நாங்கள் உள்ளூருக்கு தள்ளுற அதாவது நாங்கள் உள்ளுக்கு தள்ளுற பகுதி குறைச்சி அதே நேரம் வந்து இதில் பாருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது உள்ளுக்கு தள்ளுற பகுதி நாங்கள் குறைச்சி எடுக்கலாம். ஆனால் அதே இது வெளிப்பகுதி வந்து சரிசமனாக வர வேணும். உங்களுக்கு இப்போ விளங்கியிருக்கும். நான் அதனால தான் பேப்பர் கட்டிங்கு நான் இதெல்லாம் காட்டுறதுக்கு காரணம். பேப்பர் கட்டிங்கு கட்டாயமாக எங்களுக்கு தெரிய வேணும். தெரிஞ்சாதான் நாங்கள் துணியில் எடுக்கும்போது எங்களுக்கு சுலபமாக இருக்கும். இதில் பாருங்கள் மேலுக்கு இப்படி தான் வரப்போகுது. இதில் நான் வந்து ஒரு இஞ்சி உங்களுக்கு எடுத்து காட்டினேன், பின்னுக்கு முன்னுக்கும் ஒரு இஞ்சி. அதே இது இங்கால துணி உங்களுக்கு பத்தாம பெருகுதாண்டா நீங்கள் மேலுக்கு ஒரு இஞ்சி வார மாதிரியும் கீழுக்கு வந்து அரை இஞ்சி அரை இஞ்சி வார மாதிரி உங்களுக்கு எவ்வளவு துணி இருக்கோ அதுக்கேற்றா போல் எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து தொடர்ந்து இப்படித்தான் எடுத்துக்கொண்டு போக போகிறேன். அதாவது இந்த இடுப்பு பகுதி எவ்வளவு இருக்குதோ அதுக்கேற்றாப்போல் எங்களுடைய இந்த அளவீடுகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். அதாவது துணி இல்லையன்று நீங்கள் சொல்லி நினைச்சு கொண்டு இருக்காமல் துணி இல்லை இல்லாட்டிக்கும் நீங்கள் இப்படி கட்டிங்க எடுத்து பழகுங்கள். நான் அதை தான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்டை பகுதி இப்படி மடிச்சு விடுவேன். பகுதியை நாங்கள் இதில் வந்து இப்படியே ஒட்டி விட வேண்டியா. நான் நீங்கள் இதில் வந்து அதாவது நீங்கள் சில டேப்பாலே நீங்கள் ஒட்டி விடலாம். உங்களுக்கு என்ன இருக்கோ ஒட்டி விடலாம். இதில் வந்து கொள்ளை இருக்குது, அதாவது கம் இருக்குது. நான் கம்மால் ஒட்டி விட போகிறேன்.
இதில் வந்து இது பேண்டுக்கு வரப்போகுது. அதாவது நாங்கள் இப்படி சும்மா நார்மலாக நாங்கள் முதல் கட்டிங்கள் எடுத்து பார்க்கணும், எங்களுக்கு சரியாக வருகுதா நாங்கள் செய்கிறது, அதாவது நாங்கள் கட் பண்ணி எடுக்கிறது எல்லாம் சரியாக வருதான்னு சொல்லி நாங்கள் முதல் பார்க்கணும். ப்ளீட் எடுக்க இப்படி தான் வரும். நாங்கள் இனி தைக்க போக போகிறோம். இதே மெத்தடை தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தைக்க போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. ப்ளீட்டு பாருங்கள், அதாவது மேல் பகுதி ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி வர வேணும், அது குறையவே கூடாது. அதாவது சரியாக வந்தால் தான் உங்களுடைய அந்த ப்ளீட் எடுக்கிற பகுதி வந்து மிகவும் நீட்டாக வரும். நாங்கள் அதை கவனிக்கணும். வாருங்கள் இனி தைக்கிற மெத்தடை பார்க்கலாம் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. இதில் கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், கவனமாக கவனித்து பாருங்கள். ஏனெண்டா எங்களுக்கு இதுகளெல்லாம் கட்டாயமாக தேவையான ஒரு பகுதியாக இருக்குது. இதில் நான் இப்போ வந்து ப்ளீட்டு, அதாவது ப்ளீட் எடுக்கிறதுக்கு இப்படி நான் துணி எடுத்திருக்கிறேன். அதாவது நான் இது லைனிங் கிளாத் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த துணியில் நீங்கள் ப்ளீட்டு பாவாடை தென், அதாவது ப்ளீட் ஸ்கர்ட் நீங்கள் தைக்க போகிறீங்களோ அந்த ஸ்கர்ட் அந்த துணியில் நீங்கள் இதில் அளவு எடுக்கலாம். இல்லாட்டிக்கு நார்மலாக நீங்கள் இப்போ பழகுறீங்கன்னா இதே மாதிரியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் வந்து நான் இப்போ அதாவது இதில் எட்டு இஞ்சி எடுத்திருக்கிறேன். நீளம் வந்து நீளம் எட்டு இஞ்சி எடுத்திருக்கிறேன். அகலம் வந்து பதினாறே முக்கால் எடுத்திருக்கிறேன். அதாவது இதில் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கிறேன். பதினாறே முக்கால் பதினாறே முக்கால் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு துணி இருக்குதோ நீங்கள் அதுக்கேற்றா போல் எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நான் இடு அதாவது இடுப்பு பட்டியும் இதில் எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இடுப்பு பட்டி வந்து இடுப்பு பட்டி வந்து பதினாறே கால் வருகுது இடுப்பு பட்டி. அதாவது அகலம் நீளம் வந்து நாலு இன்ச்சு எடுத்திருக்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. இதில் நாம் இந்த டண்டி ஸ்கர்ட் துணியை வந்து நான் இதில் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிட்டு தான் நாங்கள் தைக்கலாம். வாருங்கள் பார்க்கலாம். இனி நாங்கள் வந்து தைக்க போகிறோம். தைக்கிறதுக்கு தேவையானது இந்த நூல் வந்து நீங்கள் என்ன கலர் துணி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றா போல் நீங்கள் நூலையும் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் தைக்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைக்கிற பகுதியை பார்க்கலாம். முதல் நான் இந்த அதாவது இந்த ஜாயின் பண்ணுற இந்த பகுதியை வந்து நான் தைக்க போகிறேன். தைச்சிட்டு பார்க்கலாம். இதுக்கு நோட் போட்டுட்டு தைப்போம். இப்போ நாங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணி இருக்கிறோம். இந்த ஜாயின் பண்ணின பகுதிக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்கள் அதாவது படிமான தையல் மேலுக்காக இப்படி திருப்பி போட்டு போடணும். அப்படி நாங்கள் தைக்கும் போது தான் மிக மிகவும் நீட்டாகவும் இருக்கும். இது வந்து கிளம்புனாமல் இருக்கும், இல்லாட்டிக்கு கிளம்புண்டபடி இருக்கும். இப்படி நாங்கள் இப்படி படிமான தையல் போட்டோம்னா நல்ல ஒரு அழுத்தமாக இருக்கும்.
இப்போ பாருங்க, நாங்கள் படிமான தையல் போட்டுட்டோம். படிமான தையல் போட்டுட்டா மிகவும் அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நாங்கள் இனி வந்து தைக்க போகலாம் பாருங்கள். நீங்கள் இப்படி ஜாயிண்ட்டுகள் நீங்கள் எதாவது பொருத்த ஓன்மெண்டா பொருத்துற அந்த இடத்துல நீங்கள் படிமான தையல் போடுங்கள். படிமான தையல் போட்டால் தான் அழகாக இருக்கும். நாங்கள் இனி வந்து இந்த ஸ்கர்ட்டை வந்து எப்படி நாங்கள் ப்ளீட் எடுத்து நாங்கள் தைக்க போகிறோம்னு பார்க்கலாம். நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் இப்போ இதை ஜாயின் பண்ணியாச்சது. இனி நாங்கள் வந்து இந்த பேண்டு பகுதியை நாங்கள் தைக்க வேணும். பேண்டு பகுதி தைக்கும் போது இந்த மேல் பகுதி எப்படி மடிச்சு நாங்கள் இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நாங்கள் முதலாவதாக வந்து இந்த பேண்டு பகுதியின் இந்த மேல் பகுதி நாங்கள் மடித்து தைக்கணும். மடித்து தைச்சா தான் எங்களுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் பிறகு சொல்லித்தரலாம். இந்த ரெண்டு சைட்டுமே நாங்கள் முதல் மடித்து தைக்கணும். இப்போ நாங்கள் வந்து இந்த ரெண்டு பகுதியுமே நாங்கள் இப்படி மடித்து தைக்கணும். அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுத்து நாங்கள் மடித்து தைக்கணும். இப்போ நாங்கள் ரெண்டு பகுதியுமே நாங்கள் மடித்து தைச்சாச்சது. இனி நாங்கள் வந்து இந்த ஸ்கர்ட் துணி பகுதியை நாங்கள் தைக்க வேணும். இதில் வந்து அதாவது நாங்கள் இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த ஜாயின் பண்ணின பகுதி வந்து அதாவது உள்பக்கமாகத்தான் போகணும். நாங்கள் அதை கவனிக்க வேணும். நாங்கள் உள்பக்கமாக இப்படி திருப்பி வச்சுக்கணும். இந்த வெளிப்பகுதியிலேருந்து தான் நாங்கள் இதை ஜாயின் பண்ண தொடங்க வேணும். நாங்கள் ஜாயின் பண்ணக்க முதல் அதாவது இதிலிருந்து ஒரு இஞ்சி நான் முன்னுக்காக தள்ளி எடுக்கிறேன். என்னென்னா நாங்கள் இங்கே ஸ்கர்ட்டு நாங்கள் இதில் ஜாயின் பண்ணி இங்கே மேலுக்கு வந்து நாங்கள் அதாவது ஓப்பன் வைக்க போகிறோம். அப்போ அதுக்காண்டி அந்த ஓப்பன் மடித்து தைக்கிறதுக்காண்டி நான் இதில் வந்து ஒரு அதாவது ஒரு இஞ்சி நான் முன்னுக்காக தள்ளி தள்ளி போட்டு அது பின்னுக்காக வச்சு தான் இந்த பேண்ட் பகுதியில் நான் இப்படி ப்ளீட் எடுத்து தைச்சு கொண்டு போக போகிறேன். ப்ளீட் எடுக்கிற மெத்தடை கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மிகவும் முக்கியமான பகுதி. இதுல இருந்து அதாவது ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் சீம் பகுதியை எடுத்து அதாவது இதுல இருந்து ஒரு சென்டிமீட்டர் சீம் பகுதி எடுத்து நாங்கள் இந்த நேருக்கு நாங்கள் அப்படியே தைச்சு கொண்டு போகணும். வாருங்கள் பார்க்கலாம். முதலாவதாக இந்த பேண்ட் இந்த பகுதியில நான் வந்து அதாவது நோட் போடுறேன். நோட் போட்டுட்டு தான் நான் இங்கால பிறகு தைப்பேன் பாருங்கள். இதுல வந்து நாங்கள் நோட் போட வேணும். நோட் போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த பேண்ட் பகுதியை நீங்கள் இப்படி மேலுக்காக இப்படி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ப்ளீட் எடுக்கணும். ப்ளீட் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லி நீங்கள் அதை கணக்கு போடுங்கள். அதாவது இப்போ ஒரு இஞ்சி என்றால் நாங்கள் ஒரு இஞ்சியை நாங்கள் இதில் எடுத்துக்கொண்டு உள்ளுக்கு தள்ளுற பகுதி நீங்கள் எவ்வளவும் தள்ளலாம். அதாவது உங்களுக்கு துணி கூடுதலாக இருந்தால் கூடுதலாக தள்ளலாம், துணி குறைவாக இருந்தால் கொஞ்சம் புளி அதாவது கொஞ்சமாக உள்ளுக்கு தள்ளலாம். இப்போ மேல் பகுதி வந்து ஒரு இஞ்சி ப ஒரு இஞ்சியையும் எடுத்துக்கொண்டு உள்ளுக்கும் நீங்கள் ஒரு இஞ்சி படி நீங்கள் தள்ளி கொண்டு போகலாம். அப்படியும் தைக்கலாம். அது இது அதாவது அதாவது துணி கூட இருந்தால் நீங்கள் ஒன்றரை இஞ்சியும் உங்களுக்கு தள்ளி விடலாம். ஆனால் மேல் பகுதி இந்த பகுதியில வார பகுதி வந்து சரியாக ஒரு இஞ்சி அளவு தான் வரணும். நீங்க ஒரு இஞ்சி எடுத்தா அதே ஒரு இஞ்சி தான் மேலுக்கு வர போகுது.
மேல் பகுதி கீழ்ப்பகுதி வந்து எவ்வளவு நீங்க கூட்டலாம் குறைக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனா மேலுக்கு இந்த வார பகுதி ஒரு இஞ்சியாண்டா ஒரு இஞ்சியா தொடர்ந்து வரப்போது. வாருங்கள் பார்க்கலாம். இதுல வந்து இந்த இடுப்பின்ற அகலத்துக்கு, அதாவது இடுப்பின்ற நீளம் முடிக்க வேணும். பாருங்கள் பார்க்கலாம். இனி நாங்கள் வந்து திரும்பவும் இந்த பேண்ட் பகுதியை அப்படி மேலுக்காக தூக்கி விட்டுட்டு நாங்கள் இனி வந்து இந்த பிளீட்டை எடுத்துக்கொண்டு போகணும். இதில் நான் இப்போ வந்து ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி, அதாவது உள்ளுக்கும் தள்ளி ஒரு இஞ்சி வெளியிலையும் ஒரு இஞ்சி படி எடுத்துக்கொண்டு போகிறேன். எனக்கு வந்து இது துணி வந்து கணக்காக இருக்குது. அப்போ அதனால் நான் வந்து ஒரு இஞ்சி படியை நான் எடுத்துக்கொண்டு போகிறேன். இது இது வந்து உங்களுக்கு துணி குறைவாக இருக்குதாண்டா நீங்கள் அது கேட்டால் போல எடுங்க. அதே நேரம் வந்து நீங்கள் இப்போ மேலுக்கு பிளீட் எடுக்கிறீங்கண்டா அதே நேரம் வந்து கீழுக்கும் நீங்கள் இப்படி எடுத்து எடுத்து நீட்டாக்கி இப்படி விட்டு விட்டு தான் நாங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் நார்மலாக எடுத்துக்கொண்டு போவீங்கண்டா அது வடிவம் இருக்காது. முதல் அதே நேரம் வந்து உங்களுக்கு எடுக்க கஷ்டமாகவும் இருக்கும் பிறகு பிளீட் எடுக்க. அப்போ முதல் நீங்கள் எடுக்க இப்படி அழுத்தி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிறகு இனி நாங்கள் வந்து இந்த பகுதியை இப்படியே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். இதில் ஜாயின் வந்தது, இந்த ஜாயின் வந்த பகுதியை நாங்கள் இப்படியே உள்ளுக்காகத்தான் தள்ளி விட வேணும். இதே இது இதை நீங்கள் இப்படி வெளியாக நீங்கள் வெட்டி இப்படி மடிப்பீங்கண்டா இந்த ஜாயின் பகுதி வெளியில தெரிய பார்க்கும். அப்போ நீங்கள் அதையும் கவனிக்கணும். இப்போ நாங்கள் ஜாயின் பண்ணுறோம்டா அந்த பகுதி நாங்கள் ஜாயின் பண்ணினாண்டு தெரியக்கூடாது. தெரியாமல் இருக்கணும்டா நாங்கள் இப்படி உள்ளுக்காக தள்ளி இந்த பிளீட்டுக்குள்ளே இப்படி உள்ளுக்கு கொண்டு போகணும். கொண்டு போட்டோம்டா எங்களுக்கு இப்படி தெரியாது. கொண்டு போய் இப்படி உள்ளுக்கு தள்ளி தைச்சு விட வேண்டியதான். அதாவது ஒரு இஞ்சி தொடர்ந்து விட வேணும். நாங்கள் அதையும் கவனிக்க வேணும். உள்ளுக்கு இதை தள்ளியும் விட வேணும். அதே நேரம் வந்து ஒரு இஞ்சி கணக்காகவும் விட வேணும். நாங்கள் தைக்கும் போது நீட்டாக கவனித்து தைக்க வேணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். நாங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ தைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நீட்டாக இருக்க வேணும். இதுலேயும் வந்து இனி தொடர்ந்து நாங்கள் இப்படியே ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி எடுத்துக்கொண்டு போக வேண்டியான். முக்கியமாக உங்களோட இடுப்பு அகலம், இந்த பேண்டு நாங்கள் எடுத்ததை சரியாக நீங்கள் கவனித்து அந்த பேண்டு முடியும் போது, அதாவது பேண்டிட முடியும் போது இந்த துணியும் தச்சு முடிய வேணும். அதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேணும். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் பேண்டை நீங்கள் கவனித்து தைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் சரியாக நீங்கள் தைச்சு கொண்டு வருவீங்க. அதே இது வந்து நீங்கள் இந்த பேண்டு பகுதியை நீங்கள் இப்படி நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் தைப்பீங்கன்னா திரும்ப நீங்கள் அவிட்டு போட்டு தைக்க வேணும். அதான் அது அந்த பிரச்சனை வரும். இப்போ பாருங்கள், நான் இந்த பேண்டையும் கவனித்து தான் நான் தைக்கணும். ஒரு கொஞ்சம் தான் எனக்கு இதெல்லாம் இருக்குது. அப்போ கொஞ்சம் இருக்குதுன்றதை நான் என்ன செய்யணும்னா சின்ன சின்ன இனி பிளீட்டாக எடுக்கணும். அதாவது மேல் பகுதி ஒரு இஞ்சி அப்படியே இருக்க விட்டுட்டு நான் கீழ் பகுதியால் நான் இனி குறைச்சு கொண்டு வர வேணும். அது இது வந்து உங்களுக்கு கீழ்ப்பகுதியும் மேல் பகுதியும் ஒரே ஒரே அளவு வேணும்னா நீங்கள் நடு சென்டராக நீங்கள் பிரித்து போட்டு நாளாக இல்லாட்டிக்கு நீங்கள் எத்தனை பிளீட்டாக நீங்கள் எடுக்க போறீங்களோ அத்தனை பிளீட்டிலையும் இத்தனை வரை வேணும்னு சொல்லி நீங்கள் இப்போ நாலு பிளீட்டண்டா நாலு ப நாலு நாலு பிளீட்டாக நீங்கள் பிரித்து கொண்டு வரணும். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரலாம். என்னோட இப்போ வீடியோ வந்து லென்த் ஆயிடும். அப்போ அதனால நான் சின்னதாக வீடியோவை முடிக்கணும்னு சொல்லி என்னோட உங்களுக்கு பார்க்கவும் கஷ்டமாக இருக்கும். ஆக பெரிய வீடியோ வேண்டாம். அதனால நீங்கள் இதை கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இந்த பிளீட்டு வந்து ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி எடுக்க இதுக்கு தக்கனியாகவே அப்படியே சுற்றி எடுத்துக்கொண்டு வர போறேன்.
நான் வந்து இதில் மடித்து தைச்சு கொண்டு போவோம். போயிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் முடியுது. இந்த முடிவுக்கு இங்கால ஒரு இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவாக விட்டு இருக்கிறேன். என்னடா அங்கே எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச்சு விட்டது, இது மடித்து தைக்கிறதுக்காண்டி. பாருங்க பார்க்கலாம். இதில் வந்து நோட் போடுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்படி விரிச்சு பார்த்தா இப்படி தான் இருக்க போகுது நாங்கள் தைச்ச இந்த ப்ளீட்டு. இந்த ப்ளீட்டை பாருங்க, எல்லாம் சரி சமனாக வரப்போகுது. இப்போ அதே இது வந்து நீங்கள் பின்னுக்காக பார்ப்பீங்கன்னா கூடும் குறையும், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோத்துக்கு நீங்கள் உங்களுக்கு துணி அதாவது சில நேரம் கூடுதலாக இருந்தால் நீங்கள் கூடுதலாக உள்ளுக்கு ப்ளீட்டை தள்ளி விடலாம். அதே நேரம் குறைஞ்சிருந்தால் நீங்கள் குறைச்சி குறைச்சி உள்ளுக்கு தள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வெளியில இருக்கிற இந்த ப்ளீட்டு வந்து எல்லாமே சரி சமனாக ஒரு இஞ்சினா ஒரு இஞ்சி அப்படி இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக அது கவனிச்சாதான் உங்களுக்கு இந்த ப்ளீட்டு வந்து அழகாக இருக்கும். அதே நேரம் வந்து ஒரே சரி சமனாக இருக்கணும். இனி நாங்கள் வந்து இந்த பின், அதாவது இந்த பகுதி எப்படி நாங்கள் மடிக்கணும், அதாவது பின்பக்க பகுதியில் நாங்கள் இனி வந்து ஜாயின் பண்ண வேணும். இதை வந்து இந்த பாவாடையை இப்போ நாங்கள் இந்த ஸ்கர்ட் பகுதியை நாங்கள் இப்படி ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள். அதாவது இந்த நாங்கள் தையலுக்கு விட்ட இந்த ஒரிஞ்சி பகுதி, அதாவது இதில் நான் ஒரிஞ்சி விட்டு இருக்கிறேன், இங்கே ஓப்பன் வர போகுது. அப்போ இதில் அப்போ அதுக்காண்டி தான் நாங்கள் ஒரிஞ்சி விட்டது. நார்மலாக நாங்கள் அரைஞ்சி விடலாம். அரைஞ்சி விட்டுட்டு நாங்கள் தைக்கலாம். இப்போ பாருங்க, நாங்கள் தைக்க போகலாம். அதாவது இந்த ஜாயிண்ட் பகுதி சரி சமனாக இருக்கணும், நாங்கள் அதையும் கவனிக்கணும். இப்போ நீங்கள் எவ்வளோ தடியில் நீங்கள் ஓப்பன் விட போகணும் நீங்கள் அதையும் கவனிக்கணும். நான் இதில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நான் ஓப்பன் விடுறேன். ஓப்பன் விட்டுட்டு அதில் நோட் போடுறேன். நோட் போட்டுட்டு நாங்கள் திருப்பி எடுக்க வேணும். வெளியில் எடுத்துட்டு இப்போ பாருங்கள், நாங்கள் இதில் அதாவது ஒரு இன்ச்சு நாங்கள் தைச்ச பகுதி, இந்த பகுதியை நாங்கள் இனி வந்து இப்படி மடிக்க வேணும். அதாவது நாங்கள் இதில் இப்போ ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுத்து நாங்கள் இப்படி மடிக்க வேணும். மடிச்சிட்டு இதை அப்படி அழுத்தி போட்டு அதே நேரம் வந்து இங்கால் பகுதியும் ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுத்து ஒரு சென்டிமீட்டர் எடுத்து இப்போ நாங்கள் வந்து அந்த நாங்கள் எக்ஸ்ட்ராவாக விட்ட அதாவது அந்த ஒரு இஞ்சி அளவுக்கு நாங்கள் இதை மடிக்கணும். வடிவாக மடிச்சிட்டு அதாவது இந்த இந்த பேண்டு நேருக்கு நாங்கள் இதே நேருக்கே நாங்கள் இப்படி மடிச்சிட்டு தைக்க வேணும். அதாவது இந்த மேல் பேண்டு இந்த பகுதிக்கு அதே நேருக்கே நாங்கள் இதில் தைக்க வேணும். அதாவது இது நாங்கள் பேண்டை பொருத்தின பகுதி, இது இப்போ கீழ் ஸ்கர்ட் பகுதி. பாருங்க பார்க்கலாம். இதில் நாங்கள் தைக்கிற மெத்தட்டை பார்க்கலாம். இந்த ஓப்பன் எல்லாம் தைக்கிறது நான் பேசிக் டெய்லரிங் கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அந்த ஓப்பன் தைக்கிற மெத்தட்டுகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் இந்த ஓப்பன் நான் எப்படி தைக்க போகிறேன்னு. வாருங்கள் பார்க்கலாம்.
அதாவது இந்த நாங்கள் இதில் ஓப்பனுக்கு ரெண்டு இன்ச்சு, அதாவது ரெண்டு இன்ச்சு இடைவெளி விட்ட நாங்கள் இந்த ஓப்பனுக்காண்டி அந்த இடத்துல கொண்டு வந்து அதில் நான் அதாவது நீடில குத்தி கொண்டு நான் இப்படி திருப்புறேன். ப்ரெஷர் ஃபுட்டை மேலுக்காக எடுத்து போட்டு திருப்பிட்டு நாங்கள் திரும்பவும் இதில் இப்போ நாங்கள் இதில் வந்து இந்த ப்ரெஷர் ஃபுட்டை அப்படி திருப்பி கொண்டு இந்த திருப்பிட்டு இந்த நடு சென்டரில் நாங்கள் இதால் நாங்கள் அப்படியே தைச்சு கொண்டு வரணும். இதில் கொண்டு வந்து திரும்பவும் ப்ரெஷர் ஃபுட்டை மேலுக்காக தூக்கி கொண்டு இப்படி திருப்ப திருப்பி கொண்டு தான் நாங்கள் இந்த ஓப்பன் பகுதியை தைச்சு முடிக்க வேணும். நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இந்த தைச்சு முடிஞ்ச இந்த பகுதியை நாங்கள் இனி வந்து மடித்து தைக்க வேணும். அதாவது நீங்கள் பேண்டுக்கு நீங்கள் எவ்வளோ விட்டீங்களோ நீங்கள் அதை அப்படி மடித்து தையுங்கள். இப்போ நாங்கள் சுற்றி வர மடித்து தைப்போம். மடித்து தைக்க இப்படித்தான் இருக்க போகுது. தைச்சா பிறகு வாருங்க பார்க்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விடுங்கள். ஏன்னாடா நீங்கள் இப்போ பேண்டு லாஸ்டிக் போடும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ அதனால் இந்த துணிகள் எல்லாம் உங்களுக்கு இழுபடுற மாதிரி இருக்கும். அப்போ அதனால் அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த நூல் இழுபடுற மாதிரி இருக்கிற துணிகள் எல்லாம் அந்த நூல்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி விடுங்க. ஓகே வாருங்கள், நாங்கள் சுற்றி வர தைச்சிட்டு பார்க்கலாம். இல்லை நோட் போட்டுட்டு தான் நாங்கள் தைக்க தொடங்க வேணும். இப்போ நாங்கள் இந்த தைச்சு முடியக்க இந்த ஓப்பன் பகுதியையும் இந்த ஓப்பன் பகுதியையும் இப்படி நாங்கள் நேராக வச்சு பார்த்து தான் நாங்கள் மடிக்கணும். ஏண்டா ஒரு பக்கம் பெருசும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் வச்சு அதை கவனித்து நீங்கள் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரெண்டு சைட்டு ஓப்பன் பகுதியுமே சரிசமனாக இருக்கணும். அப்போ நாங்கள் அதை கவனிக்கணும். இப்போ பாருங்கள், நாங்கள் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்சால் இப்படித்தான் இருக்கும். மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். அதே நேரம் வந்து இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற நூல்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விடுங்கள். நாங்கள் இனி திருப்பி எடுப்போம். திருப்பி எடுத்தால் இப்படித்தான் இருக்க போகுது. அதான் அந்த ஓப்பன் சரியாக இருக்க வேணும். இந்த ஓப்பன் எல்லாம் நான் பேசிக் டெய்லரிங் கிளாஸில் உங்களுக்கு நான் தச்சு காட்டினேன். தச்சு காட்டினதுக்கு காரணம் நாங்கள் இப்படி தைக்கும் போது எங்களுக்கு ஈஸியாக விளங்கும்ன்றதுக்காண்டி தான். இதே இது நீங்கள் அதாவது மிஷின் இல்லாதவர்கள் நீங்கள் சுற்றி வர பேக் ஸ்டிச் நீங்கள் முதல்ல அதாவது ப்ளீட் எடுக்க பேக் ஸ்டிச் செய்யுங்கள். ப்ளீட் எடுத்த பிறகு நீங்கள் திருப்பி தைக்க நீங்கள் பேக் ஸ்டிச் தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே நேரம் இந்த துணியெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் திருப்பும் போது, அதாவது நீங்கள் இந்த ஜாயிண்ட்டுகள் நீங்கள் திருப்பும் போது இதில் நீங்கள் படிமான தையல் போடுங்கள். அதாவது ஒரு சில துணியல் வந்து நாங்கள் இப்படி ஜாயின் பண்ணி தான் தைக்க வேண்டி வரும். ஒரு சிலது வந்து ஜாயின் பண்ணாமலே நீங்களால் தைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலது ஜாயின் பண்ணி நீங்கள் தைக்கிற இடத்துக்கு வந்து அதாவது பேக் ஸ்டிச்சும் தைச்சு படிமான தையலும் தையுங்கள். அதாவது மிஷின் இல்லாதவர்கள் பேக் ஸ்டிச்சும் தைச்சு படிமான தையல் தைச்சிட்டு தான் நீங்கள் தைக்க தொடங்க வேணும். அதில் நீங்கள் கவனிக்க வேணும், இந்த ப்ளீட்டுகள் எல்லாம் வந்து நாங்கள் அதாவது தைக்கும் போது அந்த ப்ளீட்டுகள் எல்லாம் எடுக்கும்போது இந்த பிளே அந்த நாங்கள் இப்போ ஜாயின் பண்ண வந்து வெளியில தெரியாமல் இருக்கணும். அதையும் கவனிங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இப்போ வந்து இனி கீழ் பகுதி, அதாவது இந்த வீதி பகுதியை நாங்கள் மடித்து தைக்க வேணும். மடித்து தைச்சிட்டு பார்க்கலாம். அதாவது அதாவது இந்த பகுதி எப்படி ஒரு அதாவது இதில் வந்து ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் சீம் பகுதியை மடிச்சுட்டு நாங்கள் சுற்றி வர தைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து எல்லாமே தைச்சு முடிஞ்சது. மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். அதாவது இந்த ப்ளீட்டுகளை நாங்கள் இனி நேராக இப்படி எடுக்க வேண்டியான். நேராக எடுக்கும்போது அதாவது இந்த அடி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குரிய வினா பார்ப்போம். நாங்கள் இந்த ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு அதாவது மிஷின் இல்லாதவர்கள் என்னென்ன ஸ்டிச்சிங் தைக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அதாவது நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் தைக்க போறீங்கன்னா உங்களோட குழந்தைகளோட இடுப்பகலத்தை எடுத்துட்டு அதே நேரம் வந்து நீளத்தையும் எடுத்துட்டு நீங்கள் இடுப்பு வந்து தைச்சு முடிஞ்சது. நான் உங்களுக்கு பேப்பர் கட்டிங்களையும் விளங்கப்படுத்தினால் அதே நேரம் வந்து துணியிலையும் தைச்சு காட்டினான். உங்களுக்கு துணி இல்லாதவர்கள் நீங்கள் பேப்பர் கட்டிங் எடுத்து நீங்கள் இப்படி நீங்கள் அதாவது அதாவது நீங்கள் கம்மால ஒட்டி. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பேப்பர் கட்டிங்கும் எடுத்திருக்கிறோம். அதே நேரம் வந்து தைச்சு முடிஞ்சது. நான் இப்போ உங்களுக்கு அயன் பண்ணி போட்டு கொண்டு வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் நீங்களும் தைச்சு போட்டு அயன் பண்ணி போட்டு பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கும். இந்த ப்ளீட்டுகள் எல்லாம் சரிசமனாக இருக்கும். நாங்கள் அதை பார்க்கணும். உள்ளுக்கு நாங்கள் எவ்வளவு நாங்கள் தள்ளி தள்ளி தைக்கிறோமோ அது பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியில் வந்து ஒரு இஞ்சி எடுத்தால் ஒரு இஞ்சி தான் சுற்றி வர இருக்கணும். நாங்கள் அதை கவனிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள், நாங்கள் இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.